Welcome to our channel. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட் சட்டியில் எண்ணெய் ஊற்றி நிலக்கடலை போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா பல்லாரி, நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்மால் சைஸுக்கு இஞ்சி இவ்வளோ போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கப் தேங்காய் திருவல் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேங்காய் போட்டது ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே ஃப்ரை பண்ணிடுங்க. இல்லைன்னா தேங்காய் கருகிரும். இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கிரைண்ட் பண்ணிடலாம். அப்புறமா ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காவை நான் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது கத்திரிக்காய் காம்போடி சைடில் மட்டும் கோடு போட்டு வச்சுருக்கிறேன், நாலஞ்சு கோடாக. ஏன்னா அப்போ தான் கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சு வரும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்ட கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது அந்த சைடு ஃபுல்லாக ஃப்ரை ஆகிருக்கும். அதுக்கப்புறமா மாற்றி போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காய் பொரிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். எப்போவுமே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லெண்ணெயில் செய்யும்போது அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கத்திரிக்காய் பொரித்த அதே எண்ணெயிலே கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கறிவேப்பிலை போட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு பல்லாரியை மீ சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதங்குங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வந்துருச்சு. அவ்வளோதான், சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய்.